நேற்று நைட்டு அந்த ஐஸ்கிரீம் டாஸ்கில் வந்து கமர்தீன் வந்து ஐஸ்கிரீம் அரோராக்கு கொடுத்துருப்பாரு, அரோரா வந்து கமர்தீனுக்கு கொடுத்துருப்பாங்க, பார்வதி வந்து அந்த சபரிக்கு கொடுத்துருப்பாங்க. கனிக்கும் பார்வதிக்கும் கடைசி வரைக்கும் எந்த ஐஸ்கிரீமும் கிடைக்கல. ஆனால் பார்வதிக்கு வந்து சபரி வந்து அதை ரிட்டனில் அப்போவே ஊட்டி கொடுத்துருப்பாரு. பட் கனிக்கு அந்த ஐஸ்கிரீமும் கிடைக்கல. இதை இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ஐஸ்கிரீம் இல்லாமல் இருந்தது. அப்போது நைட்டு வந்து மிட் நைட் வந்துட்டு கமர்தீன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, யாருக்கிட்டேன்னா வியானா கிட்ட, அவள் வந்து வேணும்ன்ட்டே இந்த மாதிரி சபரிக்கு கொண்டு ஐஸ்கிரீமை கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லும்போது வியானா வந்து ரொம்ப லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் வந்து அரோராக்கு கொடுத்தீங்க, அரோரா உங்களுக்கு கொடுத்தாங்க. சப்போஸ் அரோராக்கு நீங்கள் கொடுக்காம நீங்கள் பார்வதி கொடுத்துருந்தா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நியாயம். ஆனால் நீங்களே கொடுத்தது வந்து அரோராக்கு, அப்போ நீங்கள் எப்படி பார்வதி உங்களுக்கு தருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? பார்வதி வந்து அவங்களுக்கு தானே, வேறு யாருக்கோ தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே கமர்தீன் வந்துட்டு எனக்கு வந்து ஆக்சுவலாக அவள் பேரில் ஒரு அட்ராக்ஷன், ஏன்னா அவள் என்னோடய எக்ஸ் மாதிரி இருந்தா, அதனால தான் எனக்கு அவள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருந்தது. மற்றபடி அவள் என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரம்யா கிட்டே சொல்லியிருக்கா. அப்படி இருக்குங்கும்போது நான் வந்து ஹோப் கொடுக்குற மாதிரி இனிமேல் பேச போகிறது கிடையாது. நான் இது வரைக்கும் என்னோடய கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நான் இதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்துட்டேன், இனிமேல் என்னோடய கேமில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அண்ட் ஆல்சோ எனக்கு ரொம்ப ஒருத்தவங்களை பிடிச்சிருந்ததுன்னா அவங்க எனக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப வருத்தப்பட்டாங்கன்னா என்னால் அது தாங்கிக்க முடியாது. இப்போ லாஸ்ட் வீக் வந்து அவள் எவிக்ஷனில் இருந்ததுனால அந்த ஒருவேளை நாமினேஷனில் இருந்தனால ஒருவேளை evict ஆகிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் போய் பேசி பிரயோஜனம் கிடையாதுங்கிறதுனால தான் நான் அவ கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ கமர்தீனுக்கு வெளியில் இருக்கிற சப்போர்ட்டு தெரியல போல இருக்குது. அவர் வந்து evict ஆகி போயிடுவாங்கங்கிற லெவலில் திங்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு அந்த மொத்தத்தில் கேம் அண்டர்ஸ்டாண்டிங்கே ரொம்ப கம்மியாக இருக்கிறது தான் அவர்கிட்ட இருக்கிற மெயின் ப்ராப்ளமே. ஸோ அதை சொல்கிறாரு. இனிமேல் வந்து நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், என் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு உடனே வியானா கேட்குறாங்க, உங்களுக்கு வெளியே போய் கண்டினியூ பண்ணுற ஐடியா இருக்கான்னு. அது இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது, செட் ஆகாத மாதிரி தோணுது, பட் வெளியில் போய் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே வியானா சொல்கிறாங்க, சரி ஓகே, நீங்கள் வந்து வெளியில் போய் தான் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஹோப் இதே இல்லை அப்படின்னா இங்கே வச்சு ஹோப் கொடுக்காதீங்க, கேம் மட்டும் விளையாடுங்க. நானும் வந்து சுபிக்ஷா என் கூட பேசாமல் இருக்கிறதுனால தான் எஃப்ஜே கூட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வியானா ஒரு சில நேரத்தில் ரொம்ப லாஜிக்கலான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்படி இப்போ கமர்தீனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. சரி எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் கேம் விளையாண்டா, செப்பரேட்டாக கேம் விளையாண்டா அவங்கவுங்க ஃபேன்ஸுக்கு அது ஹாப்பி அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.